திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் முன்னூற்று முப்பத்தி இரண்டு, அதிகாரம் நிலையாமை. மாவீரன் அலெக்சாண்டர் எண்ணற்ற நாடுகளை வென்று பொன்னும் பொருளும் சேமித்து வைத்து பெரும் அரசனாக திகழ்ந்தார். இருந்தாலும் அதை அனுபவிக்க முடியாதபடி இளமையிலேயே அவருக்கு மரணம் ஏற்பட்டது. உலகிலுள்ள பல சிறந்த மருத்துவர்கள் அவருக்கு சிகிச்சை அளித்தும் பலனில்லாமல் போயின. மரணப்படுக்கையில் இருந்த அலெக்சாண்டர் தன் தளபதியையும் மற்ற உயர் அதிகாரிகளையும் அழைத்து, உங்களிடம் நான் கடைசியாக மூன்று ஆணைகள் இடுகிறேன், அதை நீங்கள் முன்னின்று நிறைவேற்ற வேண்டும் என்றார். முதலாவதாக, நான் இறந்த பிறகு என் சவப்பெட்டியை எனக்கு கடைசி வரை மருத்துவம் பார்த்த சிறந்த மருத்துவர்கள்தான் சுமந்து செல்ல வேண்டும். இரண்டாவதாக, நான் சேமித்து வைத்துள்ள வைரம், பொன் போன்ற விலையுயர்ந்த ஆபரணங்களை என் சவப்பெட்டியை கொண்டு செல்லும் பாதையில் இறைத்து கொண்டே செல்ல வேண்டும். கடைசியாக, சவப்பெட்டியின் மேலே இரண்டு துளைகளிட்டு என் இரண்டு கைகளையும் சவப்பெட்டிக்கு வெளியே மேல் நோக்கி விரித்தபடி வைக்க வேண்டும் என்றார். அலெக்சாண்டர் ஏன் இப்படி சொல்கிறார் என்று அவர்கள் புரியாமல் விழித்ததைக் கண்டு அதன் உட்பொருளையும் அலெக்சாண்டரே கூறினார். நாம் எவ்வளவு சிறந்த மருத்துவர்களை அழைத்து வந்து வைத்தியம் பார்த்தாலும் மரணத்தை தடுக்க முடியாது என்பதை உணர்த்தவே நான் மருத்துவர்களை சவப்பெட்டியை சுமந்து வர வேண்டும் என்றேன். இரண்டாவதாக, பல நாடுகளை வெற்றி கொண்டு எவ்வளவுதான் செல்வங்களை சேமித்து வைத்தாலும் அது இறுதி வரை நம்முடன் வராது. அதனால் அதை வழியில் இறைத்தால் மற்றவர்களுக்காவது பயன்படும். கடைசியாக, எவ்வளவு செல்வத்தை சேர்த்தாலும் இறந்த பிறகு எதையும் நான் கையில் எடுத்துச் செல்லவில்லை என்பதை உலக மக்கள் அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் தனது இரண்டு கைகளையும் விரித்து வானத்தை நோக்கி வைக்க கூறினேன் என்றும் விளக்கமளித்தார். சேர்த்து வைத்த பணமும் பொருளும் ஒருவரை விட்டு போவது கூத்து முடிந்ததும் மக்கள் அரங்கத்தை விட்டு கலைந்து செல்வதை போன்றதாகும் என்பதை கூத்தாட்டு அவைக்குழாம் தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழிந்தற்று என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். பொருட்செல்வம் நில்லாது ஒழியும், அருட்செல்வமே புகழோடு நிலைக்கும்.